வடமாகாண சபையின் 2017ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட விவாதம் மாகாண சபையின் பேரவை செயலக சபா மண்டபத்தில் நடைபெற்ற போது உரையாற்றிய வடமாகாண சபை உறுப்பினர் MK Sivajilingam ரெஜினோல்ட் குரேக்கு ஆயுத பயிற்சி வழங்கியவர்கள் தற்போதும் வடமாகாண சபையில் உள்ளதாக குறிப்பிட்டார். வடமாகாண சபை உறுப்பினர் MK சிவாஜிலிங்கத்தின் குறித்த கருத்தினை வடமாகாண சபையின் அவைத்தலைவர் CVK சிவஞானமும் ஏற்றுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
That's correct, that's correct.
பாராளுமன்றத்திலே குப்பை கூடைக்குள்ளே வீசி எறிந்து விட்டோம் என்று சொன்னதை தொடர்ந்து எங்களுடைய கௌரவ முதலமைச்சர் அவர்களும் அதே போல கௌரவ அவைத்தலைவர் அவர்களும் பத்திரிகைக்கு எங்களை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். நாங்கள் எடுக்காத தீர்மானம் சம்பந்தமாக எடுத்ததாக ஒரு நாட்டை பிழையாக வழிநடத்துவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த சபை மூலம் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச அவர்களே, நீங்கள் குப்பை கூடைகளை தூக்கி எறியப்படுற காலமும் வரும் என்பதை நாங்கள் நினைவுபடுத்த விரும்புகின்றோம்.
ஏன்
கௌரவ ஆளுநர் அவர்களுக்கு 30 வருடம் எனக்கு தனிப்பட்ட முறையில பழக்கமானவர். அவர் தமிழ் மக்களுக்காக குண்டு வீச்சை தாங்கி உயிர் தப்பியவர். அவர்களுக்கு நாங்கள் வடக்கு கிழக்கு கொண்டு வந்து பாதுகாப்பு கொடுத்து ஆயுத பயிற்சி கொடுத்தவர்கள் நாங்கள்.
அதையும் செய்தீங்கல்ல?
ஆகவே இந்த இதே கௌரவ விஜயதாச ராஜபக்ச பாராளுமன்றத்திலே அரசாங்க தரப்பிலிருந்து எதிர்த்தரப்புக்கு வந்த பொழுது, அடிக்க வந்த பொழுது, தாக்க வந்த பொழுது, இவரையும் கௌரவ மங்கள சமரவீரவையும் அடிக்க வந்த பொழுது காப்பாற்றியவர்கள் நாங்கள்.
ஆயுத பயிற்சி கொடுத்த நீங்கள் கனவேர் இருக்கிறீங்க நீங்க.
இப்பொழுது எங்களுக்கு தெரியுது சில சில புலப்பட்டு யோசிக்க வேண்டியது. பாப்போம். நன்றி.
மற்ற பிரச்சனை இல்லை. நீங்கள் சொல்ற எல்லாம் சொல்ல பயிற்சி கொடுத்தவர்கள் நீங்கள் மட்டுமல்ல, வேறு யாக்களும் இருக்கணும். எனக்கு அவையும் தெரியும், பயிற்சி கொடுத்தாக்களும் தெரியும். இதெல்லாம் பேசுற பேச்சு இல்லை, நாங்கள் இதெல்லாம் பேசக்கூடாது.